அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஜாதக பதிவு வந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவில் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு வந்து வரா கடன் அப்படிங்கிற வெளியில் நிறையா நிற்கிது, சரிங்களா? கொஞ்சம் கடன் பட்டிருக்கிறாரு. இந்த தன்மைகள் எப்போ சரியாகும் அப்படிங்கிறது வந்து இவருடைய கேள்வி, சரிங்களா? அப்போ நம்ம வந்து இந்த ஜாதகத்தை வந்து பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும் பொழுது இவருடைய பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கும்பம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடகம். இவருக்கு வயசு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசு நடக்குது, சரிங்களா? லக்னம் வந்து கடகத்தில் போகுது. இந்த ஜென்ம லக்னத்தில் இருந்து இந்த கடக லக்னம் வந்து ஆறு அப்படின்னு வர்றதுனால இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள், நோய் நொடிகள் உண்டு அப்படிங்கிறத இந்த அட்ச லக்னம் முதல்ல எடுத்தான் உணர்த்துது. இது போக பார்த்தீங்கன்னா இயங்குகின்ற நட்சத்திரமாக இருப்பது பூசம் நாலு அப்படிங்கிற நம்முடைய சனி பகவான், சரிங்களா? இந்த சனி பகவான் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா இவர் வந்து பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார். அதாவது இந்த அட்ச லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார், சரிங்களா? இவர் யார் இந்த சனி பகவான் அப்படின்னோம்னா நம்மளுடைய ஏழு எட்டு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்டவர், சரிங்களா? அப்படின்னா இந்த இரு ஆதிபத்தியங்களை கொண்ட நம்முடைய சனி பகவான் பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிற விரயஸ்தானத்தில் கொண்டு போய் நிற்கிறார். அதாவது அட்டமாதிபதி அப்படிங்கிற எட்டாம் அதிபதியாக இருக்கிற சனி பகவான் பன்னிரெண்டு அப்படிங்கிற இடத்துல இருந்து விரயங்களை கொண்டு போறார். அப்படின்னா எதிர்பாராத திடீர் திடீர் விரய செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகணும் அப்படிங்கிறதும் மருத்துவமனை சார்ந்த விரயங்கள் போகணும் அப்படிங்கிற வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது, சரிங்களா? கூடவே ரா கேது பகவான் இருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு வந்து உறக்கமின்மை இருக்குது, சரிங்களா? பண விரயம் அளவுக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சுட்டி காமிக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது சரிங்களா, இந்த அட்சலக்கணத்திற்கு ராகு பகவான் அப்படிங்கிறவர் நம்முடைய குரு பகவான் வீடாக இருக்கிற இந்த ஆறாம் வீட்டில் இருக்கிறனால கடனை வந்து ராகு வந்து பெருக்கிறாரு அப்படின்னு புரியணும், சரிங்களா? இதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னோம்னா நம்முடைய ஆறாம் அதிபதி அப்படிங்கிற யாருன்னா நம்முடைய குரு பகவான். அவர் எங்கே இருக்காருன்னா ஏழாம் வீட்டில் இருக்கிறாரு. எப்படி இந்த ஏழாம் வீடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னோம்னா நண்பர்கள், தொழில் பார்ட்னர் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா ஏழு அப்படிங்கிற பார்ட்னர்ஷிப் மூலமாக பிரச்சனைகள் உண்டு அப்படின்னு சுட்டி காமிக்கிறாங்க. போதா குறைக்கு இந்த அட்சலக்கணம் ஆரம்பிச்சனையும் நம்மளுக்கு வந்து இந்த இரண்டாம் அதிபதி அப்படிங்கிற யாருன்னா சூரியன். இவர் எங்கே இருக்கிறாருன்னா இந்த இரண்டாம் இடத்திற்கு ஆறாம் வீடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாரு. அதாவது இந்த ரெண்டுலேருந்து பார்த்தோம்னா இது வந்து ஆறாம் வீடு சூரியன் இருக்கிறது. அப்படின்னா வருமானங்கள் தடைபடணும் அப்படிங்கிறத வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. இந்த அட்சலக்கணத்திற்கு ஏழாம் வீட்டில் சூரியன் யாரோட ஆறாம் அதிபதியாக இருக்கிற குருவோட இணைந்து, சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் யார் அப்படின்னா நான்காம் ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? இந்த நான்கு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய சுக்கிரன் வந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருந்தாலும் இவங்களுக்கு வந்து வம்பு வழக்குகள் அப்படிங்கிறது உண்டு அப்படின்னு வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. சரிங்களா? இதற்கு போக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த மூன்று நம்மளுடைய முயற்சி, சரிங்களா, பன்னிரெண்டு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்ட நம்மளுடைய புதன் பகவான் எங்கே இருக்கிறார்னா இந்த அட்சய லக்னத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ இயங்குகின்ற நட்சத்திரம் நம்மளுடைய சனி பகவான், அவர் பன்னெண்டில் இருக்கார். அடுத்து என்ன போகும்? நம்மளுக்கு வந்து ஆயில்யம் அப்படின்னு மாறும். சரிங்களா? அப்படின்னா ஆயில்யம் ஒன்று போகிறப்பையும் புதன் வந்து மூன்று பன்னிரெண்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றவர் எட்டில் இருக்கிறார். சரிங்களா? அட்சய லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா இவருடைய இயக்க நிலைகள் அடுத்து வருகின்ற நட்சத்திர புள்ளி போகிறப்பையும் நம்மளுக்கு நன்றாக இல்லை அப்படின்னு உணர்றோம். ஆனால் இவருக்கு பத்தாம் இடம், அதாவது ஐந்து பத்து அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்டவர் யாருன்னா செவ்வாய். அவர் அந்த பத்தாம் வீட்டிலே இருக்கிறார். சரிங்களா? அப்படின்னா செவ்வாய் வந்து தன் வீட்டில் இருக்கலாமா அப்படின்னா இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்படின்னா ஐந்தாம் அதிபதி ஐந்து பத்து ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பத்துலேயே இருக்கிறனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் தொழில் சார்ந்த அழுத்தங்கள், யாரோட எண்ணங்கள் அனைத்துமே அதீதமான அழுத்தங்களாக உருமாறப்பெறும் அப்படின்னு வந்து உணரும். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் வீட்டில் இருந்து நம்ம எண்ணும் பொழுது, சரிங்களா, இந்த ஏழாம் வீடு அப்படின்றது பார்த்தீங்களா, இது வந்து நம்மளுக்கு வந்து என்ன செய்யும் அப்படின்னா அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய இடம். அதாவது பத்து அப்படிங்கிற தொழிலுக்கு இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வீடு. அதாவது தொழில் அப்படிங்கிற வீட்டுக்கு இந்த பத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸ்ல இருந்தீங்கன்னா இது வந்து பத்தாயிடும். அப்படின்னா ஜாதகரின் பார்ட்னர், அதன் மூலமாக தொழில் சார்ந்த அழுத்தங்கள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா தொழில் நடக்குது, நமக்கு இயங்கிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அந்த தொழிலில் வந்து இயற்கையாகவே ஐந்து பத்து ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் அங்கே இருக்கிறனால ஜாதகருக்கு வந்து அழுத்தங்கள் உண்டு, தொழில் சார்ந்த அழுத்தங்கள் உண்டு அப்படிங்கிற உண்டு. செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையால் நம்மளோட லக்னம் அப்படிங்கிற ஜாதகரை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக இந்த நான்காம் வீட்டை பார்ப்பாங்க, சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள். அடுத்து எட்டாம் பார்வையாக அஞ்சையே பார்ப்பார். அப்படின்னா ஜாதகருடைய மனசு அதீதமான அழுத்தங்கள், எதை சார்ந்து? தொழில் அப்படிங்கிறத சார்ந்து. ஆனால் தொழில் என்ன இருக்குது? பிரச்சனைகள் நிறையா இருக்குது அப்படின்னு வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்குது. இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படின்னா ஜாதகர் சரியில்லை. ஏன்? ஜாதகரை இயக்குகின்ற நட்சத்திரம் சனி பகவான், அவர் பன்னெண்டில் இருக்கார். அப்படின்னா ஜாதகர் அதீதமான விரயங்கள், அதீதமான முதலீடுகள் அதில் செய்யணுங்கிற சிந்தனா சக்தி கொண்டவர். சரிங்களா? இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தொழில் அப்படின்னு வந்து கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து நம்ம வந்து உணர முடியுது. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால தொழில் சார்ந்த அழுத்தங்கள் அப்படிங்கிறத வந்து அதிகமாக இருக்குது. நம்ம அந்த சுக்கிரன் சொல்கிறோம்ல, சுக்கிரன் வந்து நாலாம் ஆதிபத்தியம் பெற்றவர் தான் இல்லைங்களா, ஆனால் ஏழில் இருக்கிறார், அட்சலக்கணத்துக்கு ஏழில். அப்படின்னா பத்துக்கு அது பத்தாம் வீடு. சரிங்களா? அப்படி இருக்கனால தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து ஜாதகருக்கு வந்து அழுத்தம் தருவதாக இருக்கிறனால இவரால் வந்து எதையும் திறம்பட செய்ய முடியல. நம்ம போகின்ற பாதை சரிதானா தப்பா அப்படின்னா மனக்குழப்பங்கள் வருது. ஏன்? இரண்டாம் அதிபதிங்கிறவர் நம்மளுடைய சூரியன், சரிங்களா? இரண்டுக்கு ஆறாம் இருக்கிற இடத்துல மகரத்தில் போய் லாக் ஆகிட்டதுனால இவருக்கு இந்த லக்னம் ஆரம்பிச்சதுலேருந்தே இவருக்கு வந்து வருமானங்கள் வந்து தடைபடணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. அதனால பல விதமான பிரச்சனைகளை வந்து இவங்க வந்து ஆட்படுறாங்க. இருந்தாலும் ஜாதகர் எப்படி இருக்காரு அப்படின்னா லக்னாதிபதி யாருன்னா நம்முடைய சந்திரன், அவர் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. ஜாதகர் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்கிறாரு, சரிங்களா? அதாவது பிரச்சனை இருக்குது, தொழில் தொழில் சார்ந்த அழுத்தங்கள் அப்படின்னு கொண்டு போகிறாங்க, சரிங்களா? ஆனால் ஜாதகர் வந்து இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அனைத்தையும் கடந்து போக முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கிறாரு, சரிங்களா? இப்படிதாங்க இன்னைக்கு ஜாதகம் எதை சொல்லுது, நம்முடைய சூழலை எதை கொண்டு போகுது, எந்தெந்த கிரகங்கள் எப்படி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இலகுவாக நாம் கண்டுபிடிக்கக்கூடிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அட்சயலக்கணத்திற்கு ஏழாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இந்த ஆறாம் அதிபதி குரு இருப்பதனால உங்களுக்கு வந்து இந்த கடன் அப்படிங்கிற ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கிறார். அது பத்துக்கு பத்தாம் வீடு. அப்படின்னா ஜாதகர் அப்படிங்கிறதும், சரிங்களா, அதுக்கப்புறம் பார்ட்னர் அப்படிங்கிறதும் கடன் அப்படிங்கிறதும் தொழில் சார்ந்த அழுத்தங்களாக உருமாறப்படுகின்றன. அப்படின்னால இவருக்கு வந்து தொழில் சார்ந்த அழுத்தங்கள் அதீதமாக இருக்குது. நம்ம என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் அப்படிங்கிற தொழில் பற்றின சிந்தனைகள் அதீதமாக உணரப்படுகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம இப்போ இந்த ஜாதகத்துக்கு என்ன அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா, இயங்குகின்ற நட்சத்திரம் பூசம், சனி பகவான் பன்னெண்டில் இருக்கிறாரு. அடுத்து ஆயிலியம் போப்பது, அவர் விரையாதிபதியாக கூட இருக்கிறாரு, அவர் எட்டுங்கிற இடத்துல இருக்கிறாரு. அப்படின்னா எதிர்பாராத திடீர் திடீர் செலவுகள் பிரச்சனைகள் வரணும் அப்படிங்கிறத வந்து புதன் உணர்த்துறாரு. அப்படின்னா இந்த ஏஎல்பி முடிவு வரைக்குமே நம்ம தொழிலில் போட்டிருக்க முதலீடுகள் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு தொழிலை டம்ப் பண்ணாமல் இருந்தாலே நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம இந்த ஜாதகம் வந்து உணர்த்துது, சரிங்களா? சித்தன் போக்கு சிவன் போக்கு, அதுபோல் நம்ம வந்து ஓடுற அளவுக்கு ஓடட்டும், வருமானம் வர அளவுக்கு வரட்டும் அப்படிங்கிறத இவங்க புரிஞ்சு செயல்பட்டாங்க அப்படின்னாலே இவங்க வாங்கியிருக்கிற கடனுக்கு சரியான முறையில் நிலுவை பணத்தை பணத்தை வந்து கரெக்டாக கெட்டு கெட்டு போனாங்க அப்படின்னாலே இவங்க வந்து தப்பிச்சுக்கிட முடியும் அப்படின்னு வந்து நம்ம வந்து உணர முடியுது, சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை இன்றைக்கி என்ன நடக்குது, அடுத்து வருகின்ற காலங்கள் அடுத்த நட்சத்திரப்படி நகலும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையின் தன்மைகள் எப்படி இருக்குது அப்படின்னு உணரக்கூடிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சலக்கண பத்தி ஜோட முறை அப்படின்னு வந்து நம்ம உணர முடியும், சரிங்களா? இதை கண்டுபிடிச்சா நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தியாகும் அவர் வழிநடத்த அனைத்து குருமாக்கும் நமது தனத்தை நன்றி சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.